243 தொகுதிகளில் 200க்கும் அதிக இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை. 10வது முறையாக நிதிஷ்குமார் முதலமைச்சராக வாய்ப்பு. பீகார் தேர்தலில் இந்தியா கூட்டணி தோல்வியடைந்ததற்கு எஸ்.ஐ.ஆர். மூலம் நடத்தப்பட்ட சதியே காரணம் என அகிலேஷ் யாதவ் குற்றச்சாட்டு. பீகார் தேர்தல் தோல்வி மூலம் ராகுல் காந்தி அரசியலை விட்டு விலக மேலும் ஒரு வாய்ப்பும் காரணமும் கிடைத்துள்ளதாக நடிகை குஷ்பு சாடல். தங்கம் விலை இன்று ஒரே நாளில் இருமுறை என 1800 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 93,400 ரூபாய்க்கு விற்பனை. குமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, தேனி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை நடுவம் எச்சரிக்கை. சென்னையை அடுத்த திருப்போரூர் அருகே பயிற்சி வானூர்தி தரையில் விழுந்து விபத்து. பாராசூட் மூலம் குதித்து தப்பிய 2 வானோடிகள். மேகதாது அணை குறித்து கர்நாடக அரசின் அறிவிப்புகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பதிலளிக்க வேண்டுமென விவசாயிகள் வலியுறுத்தல். கும்பகோணம் தனியார் பள்ளியில் உற்சாகமாக கொண்டாடப்பட்ட குழந்தைகள் நாள் விழா. நேரு போல் வேடமணிந்து ஊர்வலம் சென்ற மழலைகள். புதுக்கோட்டை அருகே பிசானத்தூரில் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கள்ளிச்செடியிடம் மனு அளித்து மக்கள் போராட்டம். இந்தியாவுக்கு எதிரான முதல் 5 நாள் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 159 ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தது தென்னாப்பிரிக்கா.